எம்எல்ஏ வேற யாரும் கிடையாது ஏதாவது சொல்லி இருப்பாங்க மத்தவங்க செஞ்சதுக்கு தான் லேபிள் ஓட்டுறவங்க சொல்லுவோம் அதுக்கு நாங்க உடனே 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 கிடையாது என்னைக்குமே நாங்க வந்து நேரடியா மக்களை சந்திக்கிறோம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு ஜனங்களுக்கு மகளிர் உரிமை தொகை யார் கொடுக்குறாரு முதலமைச்சர் தானே கொடுக்குறாரு வேற யாரா கொடுக்குறாங்களா வேற யாரா கொடுக்குறாங்களா சொல்லுங்க நாடாளுமன்ற உறுப்பினர் நம்ம ஜெயக்குமார்க்கும் போது எம்எல்ஏ திமுக ஆட்சிக்கு வந்துதான் அந்த ஒழுங்கையில் ரோடு போடப்பட்டு இவ்வளவு பளிச்சல் லைட்டு ஸ்ட்ரீட் லைட் மட்டும் இல்ல டேங்க் கட்டி கொடுத்து

நம்ம குழந்தை படிக்க போனா பஸ்ல போனா இன்னைக்கு வந்து

ஆறாயிரம் ரூபாய் தலைவர் மு க ஸ்டாலின் அவருக்கு கொடுத்த முதலமைச்சர் இங்க வெள்ளம் வெள்ளம் இல்லைன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கல ரேஷன் கார்டுக்கு ஆறாயிரம் ரூபாய்

மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையேற்று முதலமைச்சரான எல்லா காலம் எல்லா காவலம்